எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக பண்டிகை இருக்கும்போது நம்ம எப்போவுமே ஸ்பெஷலாக ஏதாவது பலகாரம், ஸ்வீட்ஸு, snacks எல்லாம் செய்வோம். இன்றைக்கி ரெண்டு ஹெல்த்தியான ராகி ஸ்நாக் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு pidi kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு, அதாவது இந்த 250 ml cup அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் நம்ம கரைச்சிக்கலாம். 1/4 கப்பு தண்ணி எடுத்து வந்துடுறேங்க, தண்ணி எடுக்க மறந்துட்டேன். இதுல 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றி இதை கரைக்கணும். ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சா போறோம். இந்த பால் கன்சிஸ்டன்சிக்கெல்லாம் ஒன்றும் நம்ம வந்து கரைச்சிக்க வேண்டாம். வெள்ளம்லாம் முழுசாக கரைஞ்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் வந்து இந்த மாதிரி டார்க் கலர்ல நான் எடுத்திருக்கேன். பட் நீங்கள் அந்த லைட் கலர் வெல்லம் கிடைச்சாலும் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது எடுத்து வச்சிருப்பேன். இப்போ நம்ம மற்ற பொருட்களெல்லாம் வறுத்துக்க போகிறோம். இப்போ நல்ல ஒரு வைட் பேன் இல்லைன்னா கடாய் எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். பேனை சூடு பண்ணிட்டு இப்போ நான் இதில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு போட போகிறேன். 1 கப்புனா 250 ml அளவுக்கு ராகி மாவு போட போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதை நல்லா வறுத்துக்கணும். உங்களுக்கு இந்த மாவு வந்து கொஞ்சம் இந்த உதிரியா வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஸோ யூஸ்வலாக நீங்கள் ராகி வச்சு வேற என்ன ரெசிபிஸ் எல்லாம் வீட்டில் செய்வீங்க, அதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் எனக்கு சொல்லுங்கள். ரீசெண்டாக கூட நான் ராகி கஞ்சி செஞ்சுருந்தேன். சப்போஸ் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் நீங்கள் பாருங்கள். ஸோ ராகி வச்சு வேற என்னெல்லாம் ரெசிபி செய்யலான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்சால் நான் அதெல்லாம் ட்ரை பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ராகி முறுக்கு செஞ்சுருக்கேன், ராகி தோசை, ராகி கஞ்சி, ராகி வேற என்ன செஞ்சுருக்கேன்? ஏன் பிரசாந்த் வேற என்ன பிரசாந்த் செஞ்சுருக்கேன்?
ராகி ரொட்டி.
ராகி ரொட்டி, அப்புறம்
அவ்வளோதாம்மா.
ஓகே,
சொல்கிறீங்களா திரும்பியும்?
இல்லை அதுதான் அவ்வளோதான். ராகி ரொட்டி இன்னொன்று பண்ணியிருக்கேன், இப்போ மறந்து போச்சு, எனக்கு ஞாபகம் இல்லை, லிஸ்ட் பார்த்தா தான் தெரியும். ஒரு 5 நிமிஷமா நான் வறுத்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு நல்ல மணம் வர ஆரம்பிச்சிருச்சு, கலரும் லைட்டா மாறி இருக்கு. நான் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நான் வறுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜ்ல இப்போ பார்த்தீங்கன்னா பவுடர் எல்லாமே நல்லா கொஞ்சம் உதிரியா வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம மற்ற இன்கிரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதுல நான் வந்து 1/2 கப் அளவுக்கு இந்த அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் வந்து ஒரு 1/2 கப் 125 ml cup மெஷர்மெண்ட்ல அவல் எடுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதை இப்போ சேர்க்க போறேன். அவல் பொடி பண்ண அவலை போட்டு ஜஸ்ட் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து இதுல நான் வந்து 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருகின தேங்காய் இதுவும் போடுறேன். இது ஒரு அரை முடி தேங்காய், கிட்டத்தட்ட 1 கப்பு வரும். அது ஃபுல்லாக சேர்க்குறேன். சேர்த்து இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃப்ளேம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மீடியம் லோவில் வச்சு இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து நான் வந்து வேர்க்கடலை பொடி போட போறேன். இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்து தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். அதை தான் இதில் சேர்க்க போறேன். ஸோ இது வந்து ரோஸ்டட் பீனட்ஸ் கூட நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் போட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஃபில்டர் பண்ணி தான் போட போகிறேன். ஸோ பாகு போட்டோடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா பாகு ஊற்றின பிறகு இந்த மாதிரி பால் பாலாக கட்டி கட்டி ஆகிடும். ஒன்றும் வரி பண்ணாதீங்க. இப்போ அடுத்து நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஜஸ்ட் அந்த பைண்டிங்காக தான் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ ஊற்றிருக்கேன். இதோட சேர்த்து ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன் அதையும் இப்போ சேர்த்துடுறேன். ஸோ ஏலக்காய் போட்டால் வாசனை நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணணும், நல்லா பைண்ட் ஆகணும். அது உங்களுக்கு பேன்லேயே மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் பண்ணலாம், இல்லைனா இதை நீங்கள் அப்படியே ஒரு வேற பாத்திரத்துக்கோ ஒரு போலுக்கோ மாற்றிட்டு நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும்னா நீங்கள் அது கூட செய்யலாம். ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு தான் வெள்ளைப்பாகு, நெய், ஏலக்காய் தூள் இது எல்லாமே போடணும், மறந்துடாதீங்க. இப்போ நான் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நான் இதை அப்படியே நான் வேற போலுக்கு மாற்ற போகிறேன். நான் அப்போ தான் நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். பேன் சூடாக இருக்கிறதுனால நான் கையில் மிக்ஸ் பண்ண முடியல, அதனால நான் வந்து வேற போலுக்கு மாற்றிட்டு நான் நல்லா ஈவனாக எல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் பெரிய ஒரு போலுக்கு மாற்றிட்டு போகிறேன். வெயிட்டாக இருக்குது, அதனால தான் ஒரு கையில் பிடிச்சது பண்ண முடியல. ஓகே, ஸோ உங்களுக்கு பைண்டிங்க்கு வேணும்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா. பாருங்க, நம்மளோட கொழுக்கட்டை மிக்சர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்க டங் ட்விஸ்டர் மாதிரி இருக்கு. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமா எடுத்து உங்க கைக்கு எவ்வளவு வருமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் கையிலேயே நல்லா இப்படி டைட்டாக பிடிச்சிக்கலாம். பாருங்க, சூப்பராக பைண்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஷேப் பிடிக்கும்னா இந்த மாதிரி நீங்கள் பைண்ட் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு நைஸ் ரவுண்டாக வேணும்னா அந்த மாதிரியும் நீங்கள் உருட்டிக்கலாம். ஓகே, பாருங்க, இப்போ கொழுக்கட்டை மாவு எல்லாம் நல்லா பிடிச்சு வச்சாச்சு. ஃபுல்லாக பிளேட் ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ நான் வந்து சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கேன், ஏன்னா என் கை சைஸுக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை ஸ்டீம் பண்ணணும். ஸோ இட்லி பாத்திரத்தில் வச்சு நான் அதை ஸ்டீம் பண்ண போகிறேன். வேக வைக்கிற தட்டில் கொஞ்சம் நெய் தடவிட்டு கொழுக்கட்டை எல்லாமே இதில் வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. பாருங்க, தண்ணி நல்லா பாயில் ஆயிட்டு இருக்கு. ஸோ பிளேட்டை உள்ள வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு நம்மளோட ragi kolukattai எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பரா இருக்குங்க பாருங்க. அருமையான நல்ல ஹெல்த்தியான ragi kolukattai சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். பிரமாதம், ஒரே வார்த்தை தான், பிரமாதம்.
நல்ல வித்தியாசமான ரொம்ப டேஸ்டியான pidi kozhukattai பார்த்தீங்க. அடுத்து ரொம்பவே அருமையான ராகி இலை அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வெறும் 5 இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 1 கப் அரிசி மாவு போடுங்க. நெக்ஸ்ட் 1/4 கப் கேழ்வரகு மாவு சேர்க்குறேன். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்கும். அடுத்து ஒரு சிட்டிகை உப்பு போடுங்க. நான் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற சூடில் இருக்கணும். ஒரே டைமில் நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா சுடு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்து நல்லா வெந்துடும். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கரண்டி இல்லைன்னா ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. மாவு வந்து நல்லா திரண்டு வந்ததும் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க.
மாவு நல்லா திரண்டு வந்துடுச்சு. மாவு பிசையும் போது 2-3 ட்ராப் எண்ணெயை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விடுங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃபில்லிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். 1/4 கப் துருவின வெல்லம். உங்ககிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போடுங்க. கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கேழ்வரகு இலை அடைக்கு ரொம்பவே சிம்பிளான ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் அப்புறம் வெல்லம் மட்டும் சேர்க்குறேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்க்கறதுனால சாப்பிடும்போது நல்ல ஒரு க்ரன்ச் கிடைக்கலாம். ஃபில்லிங் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு வாழை இலையில வச்சு ஸ்டீம் பண்ண போகிறேன். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா நீங்கள் அப்படியே இட்லி தட்டில் வச்சு கூட இதை ஸ்டீம் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு பால் போல் உருட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக எண்ணெயை தொட்டு இலையில தேய்ச்சி உருட்டின மாவை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு கொஞ்சமாக ரெடி பண்ண ஃபில்லிங்கை சென்டரில் வைங்க. வச்சுட்டு மெதுவாக இலையை க்ளோஸ் பண்ணணும். எல்லா பக்கமும் அடைய இந்த மாதிரி அழுத்தி விட்டு க்ளோஸ் பண்ணுங்க. அப்போ பிரிஞ்சு வெளியில் வராமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா அடை எல்லா பக்கமும் சூப்பராக சீல் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா அடையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெடி பண்ண அடையை தட்டில் வச்சு பாத்திரத்தை மூடி 15 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு இலை அடை சூப்பராக வந்துருச்சு. இது ஒரு ஹெல்த்தியான அப்புறம் ரொம்பவே ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக். 2-3 சாப்பிட்டீங்கன்னாவே ரொம்ப ஃபுல்லாகிடும். இந்த மாதிரி ஹெல்த்தி snacks நீங்கள் எல்லாருக்கும் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
ரெண்டு பிரமாதமான நல்ல ஹெல்த்தியான ராகி ஸ்வீட் snacks பார்த்தீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி சந்தோஷமாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.